ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல்லம்பிக்கிங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் வெட்டி பையன் கூட்டம் செய்ய மாட்டோம் பல்லு விளக்க மாட்டோம் குளிக்கத்தோட மாட்டோம் துணிக்க வச்சு மாட்டோம் தினம் தினம் புது ட்ரெஸ் வாங்க அப்போட பர்சு எங்க அப்பானோட பர்சு இது வெட்டி பையன் கூட்டம் அதை வேலை செய்ய மாட்டோம் ஏனால் வேலைக்கு சோறு வீட்டில் தான் பாரு கொட்டிக்குவோம் கேளு அதுக்கு கூட பேரு வச்சவங்க யாரு எங்கள் அம்மா பாவ கேளு எங்க அம்மா பாவ கேளு தண்டச்சன் தண்டச்சன் வெட்டிப்பேனை வெட்டிப்பேன் நல்லா கொட்டிக்கும் உறுப்பிடவே மாத்தோட இது வெட்டி பயக்கூட்டோம் நாங்கள் செய்ய மாட்டோம் கூட மாட்டோம் உச்சி போட மாட்டோம் புது டிரெஸ் வாங்க அப்பனோட பர்சு எங்க அப்பனோட பர்சு இது வெட்டி பயக்கூட்டோ நாங்கள் எல்லாம் செய்ய மாட்டோம் சம்பரிக்கி சங்கம் வச்சுருக்கோம் எங்கோ படுத்து தோங்கு மடண்டா எடுத்த நல்லா ஓடுபடந்தா சோம்பேறிக்கு சங்கம் வச்சுருக்கோம் எங்கோ படுத்து தோங்கு மடண்டா எடுத்தா நல்லா ஓட எல்லாம் இங்கே ஓசி ஏற்றி காத்து ஏசி எங்களை பத்தி பேசி வீணா போகாதீங்க தோசி வீணா போகாதீங்க தோசி இது வெட்டி பய கூட்டம் நல்ல செய்ய மாட்டோம் பச்ச தண்ணி படாது பல்ல வேலைக்க மாட்டோம் குளிக்க கூட மாட்டோம் துணி துவைச்சு போட மாட்டோம் தனம் தனம் புது ட்ரெஸ் வாங்க அப்பனோட எங்க அப்பனோட பரிசு இது வெட்டி பய கூட்டம் တေးမာတော်